பணத்தை கட்டி விளையாடும் ஆன்லைன் விளையாட்டுக்கு இந்திய அரசு தற்போது தடை போட்டிருக்காங்க. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மத்திய அமைச்சரவை இந்த மசோதாவை ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஆகஸ்ட் இருபதாம் தேதி லோக்சபாவும் பாஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் real money gaming எனப்படும் ஆன்லைனில் பணம் வைத்து விளையாடும் தொழிலுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வந்திருக்கு. இந்திய அரசு Promotion and Regulation of Online Gaming Bill twenty twenty five என்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் இ ஸ்போர்ட்ஸ் மாதிரி சாதாரண கேம்ஸை பிரித்து காட்டும், ஆனால் பணம் வைத்து விளையாடும் கேம்ஸுக்கு முழு தடை விதிக்கும். இந்திய கேமிங் துறையும் இந்த தடை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காங்க. அதில் முக்கியமான மூன்று அமைப்புகளை பார்ப்போம். A I G F எனப்படும் All India Gaming Federation, E G F எனப்படும் E gaming federation, F I F S எனப்படும் Federations of Indian Fantasy Sports. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தடை இரண்டு லட்சத்துக்கு மேல வேலை வாய்ப்புகளை பாதிக்கும், டிஜிட்டல் economy க்கும் பெரிய நஷ்டம் வரும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்குல இந்தியாவோட online gaming சந்தையில் எண்பத்து ஆறு சதவீதம் பங்கு ஆர்எம்ஜி எனப்படும் real money gaming கிட்ட தான் இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதற்குள் இந்த துறை ஒன்பது புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்கன் டாலர், அதாவது எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூறு கோடி வரை வளரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் ஐநூற்று தொன்னூற்று ஒரு மில்லியன், அதாவது ஐம்பத்து ஒன்பது கோடி கேமர்கள் இருக்காங்க. வருடத்துக்கு பதினோரு புள்ளி இரண்டு பில்லியன் மொபைல் கேம் டவுன்லோட்ஸ் நடக்குது. ஆயிரத்து தொள்ளாயிரம் gaming நிறுவனங்கள் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் பேருக்கு வேலை தருது. இரண்டாயிரத்து முப்பத்து நான்கிற்குள் இருபது லட்சம் வேலைகள் உருவாகும் என வாய்ப்பு இருக்கு. இந்த சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
அது அஹ், நீயா படிச்சிடறா.
யாருமே பணம் வைத்து விளையாட்டு நடத்தக்கூடாது, விளம்பரம் செய்யக்கூடாது, சப்போர்ட் பண்ணக்கூடாது, பரிவர்த்தனை செய்யக்கூடாது. இதனால Dream Eleven, Games twenty four in seven, WinZO மாதிரி R M G real money gaming platforms நேரடியாக பாதிக்கப்படும். சுமார் நாற்பத்தி ஐந்து கோடி பேர் வருடத்துக்கு ஆன்லைன் கேம்ஸ்ல பணம் இழக்கிறாங்க. மொத்த இழப்பு ரூபாய் இருபதாயிரம் கோடி இருக்கு. அதனால சமூகத்தை காப்பாத்துறதுக்காகவே இந்த தடை போட்டிருக்காங்க. இந்திய அரசு இந்த தடை மூலம் சமூகத்தை காப்பாற்ற முயற்சி செஞ்சாலும் ஒரு இண்டஸ்ட்ரியை களைந்து வேலைகள், வரி வருமானம் மற்றும் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் பாதிக்கப்படும் அபாயமும் இருக்கு. Tamil Nadu டிலும் ஆன்லைன் கேமுக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் நடத்துனாங்க. சட்டசபையில் சட்டமும் கொண்டு வந்தாங்க. அப்போ கவர்னர் மற்றும் மத்திய அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு பல போராட்டங்கள் நடத்தினாங்க.
இப்போ R M G real money gaming platforms எதிரே Promotion and Regulation of Online Gaming Bill twenty twenty five சட்டம் வந்திருக்கு. இந்திய gaming துறையும் அவங்களோட தரப்பு கருத்து அண்ட் எதிர்ப்பு சொல்றாங்க. இன்னும் இந்தியாவில் குதிரை பந்தயத்தில் பந்தயம் கட்டுறது சட்டப்பூர்வமாக இருக்கு. ஏனெனில் நீதிமன்றமே அதை திறமையின் விளையாட்டுன்னு அங்கீகரிச்சிருக்காங்க. உலகளாவிய gaming தொழில்துறை மிக பெருசு. இந்திய நிறுவனங்கள் வெளிநாடுகளில் தங்களோட தடத்தை பதித்து வராங்க. இந்த சட்டம் எந்த அளவுக்கு பாதிப்பு கொண்டு வரும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.